புதன் கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் புதன்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் புதன் கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். புதன் கிழமை பிறந்தவர்களுக்கு புதனின் தாக்கம் அதிகம் இருக்கும். எனவே புதன் பகவானின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் புதன் கிழமையில் பிறந்தவர்கள் சாந்த குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த குணத்தால் இவர்கள் எல்லோருக்கும் பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். புதன் கிழமையில் பிறந்தவர்களில் பலர் திறமை மிகுந்த பணக்காரர்களாக வாழ்வார்கள். புதன்கிழமை பிறந்தவர்கள் புதிதாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். தங்கள் தலைக்குள் எப்பொழுதும் 100 கேள்விகளுடனே வலம் வரும் ஒரு நபராக இருப்பார்கள். புதன்கிழமை பிறந்தவர்கள் எதையாவது எழுதிக் கொண்டும் படித்துக் கொண்டும் இருப்பார்கள். தங்களுக்கு தேவையில்லை என்றாலும் கூட அதை அறிந்து வைத்துக் கொள்வதில் அதிகம் ஆர்வமுள்ளவர்கள். இயல்பிலேயே கொஞ்சம் ரிசர்வ் டைப்பானவர்கள் என்று சொல்லாம். மேலும் கொஞ்சம் கூச்ச சுபாவமுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். நண்பர்களை தேர்ந்தெடுத்துத்தான் பழகுவார்கள். பழகிவிட்டால் நட்புக்காக உயிரையும் கொடுப்பார்கள். திடுக்கென பறந்து சென்று மீனைக் கவ்விடும் மீன்குத்திப் பறவையைப் போல் அவர்களுக்கான இடத்தை எந்தச் சபையிலும் பெற்றுவிடுவார்கள். பலரிடமும் ஒரு விஷயம் பற்றி கேட்டுத் தெரிந்து கொண்டாலும் தங்கள் மனதில் உள்ளதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் இளமையான தோற்றம் கொண்டவர்களாகவும் இனிமையாக பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். சிரித்த முகத்தினர்கள், கல்வியறிவாளர்கள், தெய்வபக்தி உள்ளவர்கள், பிறரை மகிழ்விப்பவர்கள், நயமாகவும் விகடமாக பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் விதிவிலக்கான தகவல் தொடர்பு திறனை கொண்டிருப்பார்கள். புத்திசாலித்தனமாகவும் அறிவாற்றல் மிக்கவராகவும் செயல்படுவார்கள். ஒரே நேரத்தில் பல வேலைகளையும் செய்து முடிக்கும் திறமையை கொண்டிருப்பார்கள். தோல்வி மற்றும் ஆபத்துகளைக் கண்டு துவளாமல் தங்கள் பாதையில் முன்னேறி செல்வதில் முனைப்புடன் இருப்பார்கள். தங்களின் மனதில் உள்ளதை வாய்மொழி அல்லது எழுத்துக்களின் மூலமாக வெளிப்படுத்தும் திறமை உடையவர்கள். எந்த வகையான சூழ்நிலை வந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். மற்றவர்களிடம் பேசும் திறன், அறிவுசார் ஆர்வம், சாகச செய்ய விரும்பும் மற்றும் சுதந்திரத்தை விரும்பும் இயல்பு, பல்துறை மற்றும் தகவமைப்பு அறியும் திறன் ஆகியவை இவர்களின் திறமை எனலாம். புதன் கிழமை பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். தொழிலைப் பொறுத்தவரை புதன் கிழமையில் பிறந்தவர்கள் அறிவு மற்றும் கற்றலில் தீராத அன்பு கொண்டவர்கள். இதனால் இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் நிபுணர்கள் ஆவார்கள். இவர்கள் சிறந்த பேச்சாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. புதன் கிழமையில் பிறந்தவர்கள் கலை, பாடல், நடனம், எழுதுதல் அல்லது கமிஷன் ஏஜென்டாக வேலை செய்வதில் வெற்றி பெறுவார்கள். இது தவிர மார்க்கெட்டிங் துறையில் இவர்களுக்கு வெற்றியே கிடைக்கும். கணித திறன்கள் மற்றும் விஞ்ஞான அணுகுமுறையை உள்ளடக்கிய எந்த தொழில்கள் செய்தாலும் இவர்கள் நன்றாக பிரகாசிக்கலாம். இவர்களுக்கு பல மொழிகளின் அறிவு இயற்கையாக இருக்கும் காரணத்தால் மொழி அதிகாரி, மொழிபெயர்ப்பாளர், எழுத்து, பத்திரிகை போன்ற தொழில்களும் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் தொலைபேசி, தந்தி, மின்னஞ்சல், கூரியர் மற்றும் பிற வகை இடுகைகள் தொடர்பான வேலைகளையும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். பல வெற்றிகரமான கலைஞர்கள், சிற்பிகள் மற்றும் விற்பனையாளர்களும் புதன்கிழமைகளில் பிறந்தவர்கள் என்றால் அது மிகையாகாது. ஒரு தொழிலை நன்கு செய்து கொண்டிருக்கிற போது இன்னொரு தொழில் செய்தால் இதைவிட நன்றாக இருக்குமே என்று யோசிப்பார்கள். பின்பு இதை நடுவில் விட்டுவிட்டு புதிய தொழிலில் துணிந்து இறங்கி விடுவார்கள். எழுத்தாளர், கலைத்துறை, ஜோதிடம், கணிதம், நடிப்பு, கலைஞர்கள், அமைதி தூதுவர், சொற்பொழிவாளர்கள், புரோகிதம் செய்தல் ஆகியவை இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் எனலாம். கலைத்துறை, இசைத்துறையிலும் உயர்வு ஏற்படும். உடல் உழைப்பு இவர்களால் முடியாத காரியமாகும். அறிவு பலத்தால் எதையும் சாதிப்பார்கள். புதன் கிழமை பிறந்தவர்களின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? குடும்பத்தினருக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். திருமண உறவுகளைப் பொறுத்தவரை புதன்கிழமை பிறந்தவர்கள் விசுவாசமான மற்றும் உறுதியான வாழ்க்கைத் துணையாக இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காதலுக்காக நிறைய நேரத்தை ஒதுக்க மாட்டார்கள். இவர்கள் பேசுவதில் சிறந்தவர்கள் மற்றும் பேசியே மயக்கக்கூடியவர்கள். மேலும் தங்களின் உறவை தக்க வைக்க எந்த வேலையும் செய்ய தயாராக இருப்பார்கள். புதன் கிழமையில் பிறந்தவர்களின் காதல், திருமணம், தொழில், குணநலன் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்கும். இவர்கள் பயணத்தை விரும்புபவர்கள். தங்கள் காதல் செய்பவர் அல்லது வாழ்க்கை துணையுடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். பேச்சை குறைத்துக் கொண்டால் இவர்களின் திருமண மற்றும் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொதுவாக புதன்கிழமை பிறந்தவர்கள் குறைவான எதிர்பார்ப்புகள் தன் துணையிடத்தில் இருப்பதாலும் அனுசரித்து செல்லும் குணத்தாலும் இவர்களின் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிறுவயதிலேயே காதல் வயப்படுவார்கள். இவர்களுக்கு காதல் சாகசங்களில் மோகம் அதிகம். காதலும் இன்பமும் கலந்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் எனலாம். உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் அனுசரித்து வாழ்வார்கள். புதன் கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். புதன் கிழமையில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பல சமயங்களில் மனநோய் அல்லது மனச்சோர்வு இவர்களுக்கு ஏற்படும். இது தவிர தொழுநோய், தோல் தொடர்பான நோய்கள், செரிமான உறுப்புகள் தொடர்பான நோய்கள் இருக்கலாம். இவர்கள் அதிகமாக சிந்தனை செய்வதால் நரம்பு பலவீனம் அடைந்து நரம்பு தளர்ச்சி நோய் உண்டாகும். தலைவலி, உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். சரியான ஓய்வு இல்லாமல் தூக்கமின்மை, முதுகு வலி, கை கால் வலி, உடல் வலி போன்றவை உண்டாகும். வாயுத் தொல்லையும் இருக்கும். சரியான நேரத்திற்கு சாப்பிடாததால் குடல் புண்ணும் ஏற்படும். நன்றாக ஓய்வெடுப்பதும் உணவு பழக்க வழக்கத்தில் சரியான முறையை கடைபிடிப்பதும் நல்லது. புதன் கிழமை பிறந்தவர்களின் பலவீனத்தை பார்ப்போம். ஆம், அனைவரும் அவர்களின் பலவீனங்களை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். 1000 மரம் பார்த்த தச்சன் ஒரு மரமும் வெட்ட மாட்டான் என்ற பழமொழிக்கு ஏற்றவர்கள் இவர்கள். சிறந்ததை தேர்ந்தே எடுக்கும் முயற்சியை இவர்களை எந்த வேலையும் செய்ய விடாது. இவர்களின் சிந்தனைகள் இருக்கும் சூழ்நிலையை விட அதிகமாக இருக்கும். எனவே சிறந்ததை தேர்ந்து எடுக்க வேண்டும் என்ற எண்ணம், அதற்கான முயற்சிகள் எந்த முடிவையும் எடுக்க முடியாத நிலையில் இவர்களை தள்ளி மன போராட்டத்திற்கு வழிவகுக்கும். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பார்ப்பதற்கு அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் கோபப்படும் போது அவர்களின் கோபம் எளிதில் தணியாது. இவர்கள் தங்கள் அறியாமலே தங்களை சார்ந்தவர்களுக்கு தீமை செய்வார்கள். எனவே இவர்கள் மற்றவர்களின் பார்வையில் மோசமான மனிதர்களாக தென்படுவார்கள். இணக்கமான பேச்சால் யாரையும் எளிதில் நம்ப வைத்து விடுவார்கள். இருப்பினும் இவர்களின் பேச்சால் இவர்களுக்கே தீங்கு நேரிடும். சில நேரங்களில் இவர்கள் இரட்டை ஆளுமையால் இவர்கள் வாழ்க்கை பங்குதாரர் இவர்களை நம்ப முடியாதவர் என்று உணர வைக்கும். புதன் கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகளை பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்ட எண்கள் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் வெளிர் நீலம், அதிர்ஷ்டமான நாள் வியாழன், புதன், அதிர்ஷ்ட திசை வடக்கு. இவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அல்லது முக்கிய செயலை தொடங்கும் முன் சொல்ல வேண்டிய மந்திரம் புதபுஜ் மந்திரமான ஓம் உப்ராம் உப்ரீம் இப்ராம் ச.
புதாய நம என்று 9, 48 அல்லது 108 முறைகள் சொல்வது நல்லது. அல்லது புதன் கிழமைகளில் காலையும் மாலையும் புதன் பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லியோ அல்லது கேட்டோ புத பகவானை வணங்க நினைத்த காரியம் நிறைவேறும். புதன் கிழமைகளில் ஏழை எளியோருக்கு உதவுவது, மேலும் பச்சை நிற பொருட்களை தானம் செய்வது இவர்களுக்கு ஒட்டுமொத்த நன்மையை தரும். புதன் கிழமையன்று கரும்பு சாற்றால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் செல்வம் மற்றும் சொத்துக்களில் இருந்த தொல்லைகள் நீங்கும். புதன் கிழமை பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய புதன் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். பொதுவாக காயத்ரி மந்திரத்தை 9, 48 அல்லது 108 முறைகள் சொல்வதோ அல்லது கேட்பதோ மிகவும் நல்லது. புதன் காயத்ரி மந்திரம் ஓம் கஜத் வஜாய வித்மகே சுக ஹஸ்தாய தீமகி தன்னோத் புத பிரசோதயாத். இதன் பொருள் என்ன என்றால், ஓம் கொடியில் யானையை ஏந்தியவனை தியானம் செய்வாயாக, இன்பத்தை அளிக்கும் சக்தியுடையவரே, எனக்கு உயர்ந்த புத்தியைத் தந்து புதனே என் மனதை ஒளிரச் செய்யட்டும். நன்றி, வணக்கம்.